எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் கொரிய குடியரசின் இலங்கை தூதுவர் மேன்மை தங்கிய மியான் லீக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று கொழும்பில் உள்ள எதிர்கட்சி தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்றது தற்போதைய பேரிடர் சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உடனடி நிவாரணம் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த சந்திப்பை மேற்கொண்டதோடு தற்போதைய பேரிடர் சூழ்நிலையால் பாதிப்பை சந்திக்கும் இலங்கைக்கு உதவிகளை பெற்று தருமாறு எதிர்க்கட்சி தலைவர் கொரிய தூதரிடம் கோரிக்கை விடுத்தார் வெள்ளம் குறைந்த பிற்பாடு ஏற்படக்கூடிய பேரிடருக்கு பிந்தைய புற்றுநோய் சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நாட்டின் சுகாதார சேவைகளை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்றும் பல வைத்தியசாலைகளின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டதாலும் ரயில் மற்றும் வீதி போக்குவரத்து பாதைகள் கட்டமைப்பு பாதிக்கப்பட்டதாலும் இவற்றை புனர் நிர்மாணிக்க வேண்டிய தேவை காணப்படுவதனால் இதற்கு தேவையான உதவிகளை இலங்கைக்கு தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கேட்டுக் கொண்டார் நீண்டகால நெருங்கிய நட்பு நாடாக கொரிய குடியரசு எமது நாட்டின் திறமையான ஆற்றல் மிக்க இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்புகளை தந்தது போல இந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு நாடாக மீண்டும் எழுந்து நிற்க தேவையான பக்க பலத்தை எமக்கு பெற்று தருமாறு கொரிய தூதரிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது